காரைக்குடி அருகே உள்ள கல்லல் நடுவிக்குளம் கண்மாயின் வணிக விநியோகத்திற்காக முற்றிலும் அடைக்கப்பட்ட வாய்க்காலை தோண்டி சீர்படுத்தி இருபுறமும் உள்ள மணிமுத்தாறு வடிகால்வாய் மற்றும் தாய் வாய்க்காலை சீர்படுத்தி தர அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து மேலும் கூறுகையில், நடுவிகுளம் கண்மாய் களத்து மேட்டினை விவசாய காலங்களில் விவசாய பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு அறுவடை காலத்தில் களமாகவும் வெள்ளப்பெருக்கு காலத்தில் பயன்படுத்திய மேட்டு பகுதியை வணிக பயன்பாட்டிற்கு கொண்டுவர ஒரு சிலர் முயற்சித்து கால்வாயை அடைத்தால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. எங்களின் மூதாதையர்கள் ஆண்டாண்டு காலமாக பாதுகாப்பிற்காக களத்து மேட்டை சுற்றி அமைத்திருந்த உயிர்வேலியை இயந்திரங்கள் மூலம் பிடுங்கி அழிக்கப்பட்டு உள்ளது. பாதுகாப்பிற்கு போடப்பட்ட தற்காலிக முள்வேலியையும் அகற்றப்பட்டுள்ளது. உயிர்வேலியை அகற்றியதால் நடுவிக்குளம் விவசாயிகள் மற்றும் அயல் நாட்டில் பணிபுரியும் நடுவிக்குளம் விவசாயிகளிடம் நிதி வசூல் செய்து அமைக்கப்பட்ட கல்லுக்கால் மற்றும் முள்வேலியும் அகற்றப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடுவிக்குளம் விவசாயிகள் மற்றும் அயல் நாட்டில் பணிபுரியும் நடுவிக்குளம் விவசாயிகளிடம் நிதி வசூல் செய்து சுமார் ஒன்று லட்சத்திற்கு நடுவிக்குளம் கண்மாய் சீரமைக்கப்பட்டது மற்றும் களத்து மேட்டிற்கு முள்வேலி அமைக்க எண்பதாயிரம் பைசா செலவு செய்யப்பட்டது. நடுவிக்குளம் விவசாயிகள் மற்றும் அயல் நாட்டில் பணிபுரியும் எங்களின் விவசாய குடும்பத்தை சார்ந்த நபர்கள் நிதி வசூல் செய்து தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கல்லுக்கால் மற்றும் முள்வேலியை முறைப்படி நடுவிக்குளம் விவசாயிகளிடம் ஒப்படைக்கும்படி அரசிடம் தாழ்மையுடன் கோரிக்கை விடுக்கிறோம். காரைக்குடி வட்டாட்சியரிடமும் மனு கொடுத்துள்ளோம். தற்போது நல்ல மழை பெய்து வருவதால் மேற்கூறப்பட்ட அனைத்தையும் விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக தக்க நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் விவசாயிகளிடமே இவை அனைத்தையும் விவசாய பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆணை வழங்குமாறு அரசிடம் நடுவிக்குளம் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் பகுதி. இங்கே வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் விவசாயம் பண்ணக்கூடிய இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வந்து அனைத்து தரப்பு மக்களை சார்ந்து இங்கே வந்து மனு கொடுத்துருக்காங்க. விஓ, மாவட்ட ஆட்சியாளர், ஆர்ஐ எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்காங்க. இது ஏன் இந்த மூடப்பட்டிருக்குன்னா, திடீர்னு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்து சந்தை போடணும்னு சொல்லி வந்த போது தான் இதால் இந்த வாக்கு வரப்பெல்லாம் மூடியிருக்காங்க. உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த மனுவுக்கு பதில் சொல்ல வேண்டும். அடுத்த கட்டமாக விவசாயிகள்லாம் வாழ வேண்டும் என்றால் இந்த வாக்கு வரப்பை சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை, இதையெல்லாம் செய்யவில்லைன்னா அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று கூடி விவசாய வாழ்வத வாழ்வாதாரம் கெடுவது அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக ஒரு போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கல்லல் பகுதியில் தான், கல்லல் பகுதி தான் சிவகங்கை மாவட்டம்.